அன்புள்ளம் கொண்ட மேசராசி அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் பணவரவு, ஒரு சீரான ஒரு பணவரவு நம்ம வீட்டில் நடமாட்டமாக இருக்கணும். அல்லது மேஷராசி தொழிலிலே அதிக பணவரவு இருக்கணும். அதற்கு எது போல வழிபாடு செய்யலாம் அல்லது பூஜா ஹோமா விதிகள் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் உங்களோடு பகிர்கிறேன். மேசராசி அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு ரிக்வேத முறையிலிருந்து சில சூட்சும முறைகள் சொல்கிறேன். முதல்ல நம்மளுடைய பக்தி செலுத்துறதாக இருந்தாலும் சரி, அல்லது நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு அல்லது முன்னோர்கள் வழிபாடு அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு எதுவாக இருந்தாலும் ஒன்றை நீங்கள் தனியாக தெரிஞ்சுக்கணும். என்ன, ரெண்டு விஷயம் முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். ஒரு வழிபாடு பண்ணுறோம், ஒரு வேண்டுதலை நோக்கி நாம் வழிபாடு பண்ணுகிறோம் அப்படின்னா எத்தனையோ வகை முறைகள் இருந்தாலும் பூஜைகளிலே பக்தி செலுத்துவதிலே பல வகைகள் இருக்கிறது. இருந்தாலும் சிரவணம் பாதவனம்னு ரெண்டு இருக்குது. இதற்கு இடையில அர்ஜனம்னு ஒன்று உண்டு. அதான் நம்ம கோவில்களில் அர்ச்சனை பண்ணுறது. அர்ச்சனை பண்ணுறதுல பலவிதமான முறைகள் இருக்கிறது. நெய்வேத்திய முறைகள் இருக்கிறது, அபிஷேக முறைகள் இருக்கிறது, பூக்களை கொண்டு அர்ச்சனை முறைகள் இருக்கிறது. இதில் எல்லாத்துலேயுமே ஒரு திவ்ய முறை என்றால் மலர்களினால் நாம் அர்ச்சிப்பது மிகப்பெரிய ஒரு நன்மையையும் நம்மளுடைய வளர்ச்சியையும் தரும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு உண்மை. இப்போ அந்த வகையில் மேஷராசி அன்பு சொந்தங்களுக்கு அதிகமான பணவரவு, பண கஷ்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா ஹோமம் பூஜா விதிகளிலே அர்ச்சனை முறைகளிலே இருக்கக்கூடிய ஒரு சூட்சுமத்தை சொல்லுகின்றேன் மேஷராசிக்கு.
அப்போ மேஷராசிக்காரால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பண கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு பண வரவு கிடைப்பதில்லை அல்லது பணம் என்னிடம் தங்குவதில்லை, இதற்கு அர்ச்சனை முறைகளிலே என்ன இருக்கிறது அப்படிங்கிறதுக்குத்தான் இந்த பதிவு. இதை சரியாக ஃபாலோ பண்ணி நீங்கள் முறையாக நான் சொல்லுகின்ற நாட்கள் முழுக்க தொடர்ந்து நீங்கள் அதை கடைப்பிடிச்சா நிச்சயமாக அந்த ஒரு செல்வ நிலை உங்களுக்கு வந்துவிடும். அந்த வகையில் மேஷராசி அன்பு சொந்தங்கள், இஷ்ட தெய்வம் எத்தனையோ இருந்தாலும் குலதெய்வங்கள் எத்தனையோ இருந்தாலும் முதலிலே விநாயக பெருமானை வழிபாடு பண்ணிக்குங்க. அவரை சேவிச்சதுக்கப்புறம் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் நீங்கள் சேவிக்கணும், அதுவும் பண்ணிக்கோங்க. அதற்கு அப்புறம் இன்னைக்கு பணத்துக்கு முக்கியமான ஒரு தெய்வமாக நாம் இன்றளவும் ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையோடு செய்கிறோம் அப்படின்னா அது மகாலட்சுமி வழிபாடு தான். பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, சரஸ்வதி வழிபாடு, இப்படி ஏனைய வழிபாடுகள்லாம் இருக்கிறது. ஆனால் ரிக்வேத முறையிலே மேஷராசிக்கு சூட்சும முறைகளிலே மகாலட்சுமியை எப்படி வழிபடணும்? ஒரு போட்டா வச்சு நீங்கள் தினமும் அர்ச்சனை பண்ணலாம், அல்லது சிலை வடிவங்களாக கூட வச்சு நீங்கள் தினமும் வழிபாடு பண்ணலாம். இது எதற்கு அப்படின்னா மேஷராசி அன்பு சகோதர சகோதரிகளே, திரும்பவும் சொல்லுகின்றேன், பண வரவு அதிகரிக்க எப்பவுமே உங்களிடம் பணம் இருந்து கொண்டே இருப்பதற்கு ஒரு பூஜை முறைகளிலே இந்த முறைகளில் சொல்லுகின்றேன். அப்போ மகாலட்சுமிக்கு மேஷராசி அன்பு சொந்தங்கள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அல்லிப்பூன்னு ஒரு பூ இருக்கிறது. இந்த அல்லிப்பூவை தினமும் ஒரு காக்கிலோ உதிரி பூக்களாக வாங்கிக்கிடணும். வாங்கிட்டு அது போட்டோவை வச்சோ அல்லது சிலைகளை வைத்தோ சகோதரியோ சகோதரனோ தினமும் பண்ணணும். குறைஞ்சது ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்காவது நீங்கள் தொடர்ந்து பண்ணணும். நிச்சயமாக நாற்பத்தி எட்டு நாள் முடிகின்ற வேளையிலே தொழிலிலோ அல்லது ஏதாவது பூர்வீக சொத்தின் வழியாகவோ எந்த வழியிலேயாவது உங்களுக்கு செல்வ நிலை உயரும் அப்படிங்கிறது நம்ம ரிஷி முனிகள் எழுதி வச்ச உண்மை.
அது ரிக்வேதத்திலிருந்து பன்னிரெண்டு ராசிக்கும் எடுத்து தருகிறேன். அந்த வகையில் மேஷராசிக்காரா அந்த அள்ளிப்பூவை உதிரி பூக்களாக வாங்கி மகாலட்சுமியின் திருநாமத்தை உச்சரித்து அதன் பாதங்களிலே ஒவ்வொரு பூக்களாக நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். மகாலட்சுமியே நமக, மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொன்னால் போதும். இது மேஷராசிக்கு மட்டும். சகோதரன் சகோதரி ஆணும் பெண்ணும் ரெண்டு பேருமே செய்யலாம். ஆனால் குறைஞ்சது ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு சூரிய உதயத்துக்கு முன்னதாக, அதுதான் சூட்சும முறைகள்னு வச்சுக்கோங்க. சூரிய வெளியில் வர்றதுக்கு முன்னதாக மகாலட்சுமிக்கு முன்னாடி குளித்து ஆடை அலங்காரமெல்லாம் செய்து இந்த அள்ளிப்பூவை ஒவ்வொன்றாக அந்த திருநாமத்தை நீங்கள் சொல்லி அர்ச்சனை செய்தால் போதும். மேசராசிக்கு அந்த மூன்று நட்சத்திரமும் சரி, நிச்சயமாக செல்வ நிலை உங்களுக்கு உயரும், பண கஷ்டம் தீரும், உங்கள் கைகளிலே பணம் தங்கும். இதை முழுமனதோடு ஆத்மார்த்தமாக, ஆத்மார்த்தம்னா தெரியும் இல்லையா, சிரவணம் அப்படிங்கிறதுன்னு தெரியும் இல்லையா? முதல்ல காதால கேட்கணும், நான் சொல்கிறத கொஞ்சம் காதால கேட்கணும். அதுக்கப்புறம் பாதபனம்ங்கிற அந்த அர்ச்சனைக்குள்ளே போய் அர்ச்சனம் பண்ணணும். அப்போ அர்ச்சனைங்கிறத வந்து ஒரு வேதியந்தான் பண்ணணுமா அப்படிங்கிறது இல்லை. முதல்ல புரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய கஷ்டம் தீரணும். எப்போவுமே நம்ம பைகளிலே நம்ம வீட்டில் செல்வ நிலை இருந்து கொண்டே இருக்கணும். அதற்கு ஆத்மார்த்தமாக அள்ளிப்பூவால மகாலட்சுமியின் திருநாமத்தை சொல்லி அதன் பாதங்களிலே நீங்கள் போட வேண்டும். அப்படி போட்டுட்டு பாலோ அல்லது தண்ணீரோ ஒரு டம்ளரில் வைத்து அந்த படத்தை மூன்று முறை நம்ம வந்து ஸ்லோகம் இப்படி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தண்ணீர் தெளித்து விட்டு அந்த தண்ணீரை நீங்களே பருகிவிடலாம், குடிச்சுடணும். அல்லது பாலும் வைக்கலாம், தண்ணீரும் வைக்கலாம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றை வைத்து அர்ச்சனை முடிஞ்ச உடனே அந்த படத்தை மூன்று முறை அந்த தண்ணீரால் இது பண்ணி விட்டுட்டு நீங்கள் குடிச்சிடணும். இதை தொடர்ந்து ஆணும் பெண்ணும் பெரியவர்களும் சிறியவர்கள் மாணவ மாணவிகள் கூட செய்யலாம். இப்படி தொடர்ந்து நீங்கள் பண்ணுனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பணவரவு அதிகரித்துவிடும், செல்வ நிலை பெருகிவிடும், மனதிலே மகிழ்ச்சி தங்கும் என்று சொல்லி இதே போல ஒரு நல்ல தகவலுக்கு காத்திருங்கள். திரும்பவும் ஒரு நல்ல செய்தியோடு வருவேன். அதுவரை காத்திருங்கள்.